ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திக்கும் ஜோதிடர் கண்ணன், உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். ஜோதிட நண்பர்களுக்கும், அதாவது ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 48. அதில் உலக அளவில் பணம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக இருக்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பின் விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் தலைப்பு இன்னைக்கு. நம்ம புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ ஒரு கைரேகை அமைப்பை போட்டிருக்கோம். இந்த கைரேகை அமைப்பு ஆன்லைனில் வந்தது. ஒரு ஆண், அவருக்கு வயது 39, சரிங்களா? இப்போ இந்த கைரேகை பார்த்தோம்னா சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் இதில் நிறைய விஷயம் இருக்கு. இதில் மச்ச ரேகை இருக்கு, சதுரம் இருக்கு, பெரிய முக்கோணம் இருக்கு, சனி மேட்டில் முக்கோணம் இருக்கு, அதே மாதிரி சுக்கிர வளையமும் இருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம். பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். எளிமையாக கையை பார்த்தோன்னு நீங்கள் எப்படி அந்த கையை பார்த்து ஒரு பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத கிளியராக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுங்க. முதல்ல எடுத்தோடனே அவர் ஆணா பெண்ணா, வயது என்ன, எந்த வயசுல நம்மகிட்ட வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்போ நமக்கே பார்த்தோம்னா நம்ம வயசு என்ன, என்ன வயசு, ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும். முதல்ல இவருடைய ஆயில் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. எந்த விதமான வெட்டு துண்டு இல்லாம ஆயில் ரேகை நல்லா இருக்கு. செவ்வாய் ரேகையும் இருக்கு, சுக்கிர மேடு நல்லா இருக்கு. அப்ப ஆயில் வந்து சிறப்பா இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் வந்து குறைஞ்சது 75 வயசுன்னு வச்சுப்போம். அதுக்கு காரணம் என்னன்னு நான் பின்னாடி சொல்றேன். அந்த ஆயில் ரேகையில ஒரு ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை 75 வயசுல கிராஸ் பண்ணுது. அந்த வயதில் இவருக்கு உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால 75 வயசுன்னு நம்ம ஆயில தீர்மானம் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது புத்தி ரேகையை பார்ப்போம். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சு நல்ல கும்முன்னு நல்லா வந்திருக்கு. அதுலேயும் வெட்டு துண்டு எதுவுமே இல்லை. சந்திரன் பக்கம் புத்தி ரேகை வளைந்தால் மனம் பாதிக்கப்படுகிறது. இவருக்கு மனநோய் இருக்கிறது. யாரா இருந்தாலும் சந்திரன் பக்கம் புத்தி ரேகை நல்லா வளைஞ்சு போகுது. ரெண்டு கையிலையும் இருக்கு, லெப்ட் ரைட்டு ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்தா அவர்களுக்கு கண்டிப்பாக மனம் பாதிக்கப்படும். ஏறும் இறங்கும், மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநிலை பாதிப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அப்புறமா புத்தி ரேகை பார்த்துட்டோமா? அதுக்கப்புறம் இருதய ரேகை. இருதய ரேகை வந்து கொஞ்சம் உண்டு, அதாவது சூரிய மேட்டு வரைக்கும் தான், ரெண்டு கையிலையுமே சூரிய மேட்டு வரைக்கும் தான் வருது. அதனால இருதய ரேகை வந்து சூரிய மேட்டோட நின்று போச்சு.
அதுக்கப்புறமா அங்க சுக்கிர வளையம் இருக்கு. அந்த சுக்கிர வளையம் வந்து சுக்கிர வளையம் கையில் கண்டால் சுக்கிர வளையத்தோட பலனை சொல்லிடுவோம். சுக்கிர வளையம் வந்து காதல், இன்பம், ஆசை, எதிர்பாலினத்தின் மேல், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எதிர்பாலினத்தின் மேல் அதிகமான ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு இருக்கும். காதல், காமம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எண்ணம் இந்த ரேகை இருந்தால் நிறைய இருக்கும். உடைபட்டு இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். இப்ப அந்த ரேகையிலேயே சனி மேட்ல ஒரு முக்கோணம் இருக்கு. அதை வந்து அதிர்ஷ்ட குறிகள்ல நம்ம முக்கோணத்தினுடைய சிறப்பை பார்த்துருவோம். குருமேட்ல ஒரு சதுரம் இருக்கு, அதையும் பின்னாடி பார்த்துருவோம். இப்ப சுக்கிர வளையம் கையில் கண்டால் உங்களுக்கு காம உணர்வு அதிகமா இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இப்ப ஆயுள் ரேகை பார்த்தாச்சு, புத்தி ரேகை பார்த்தாச்சு, இறுதி ரேகை பார்த்தாச்சு, சுக்கிர வளையம் பார்த்தாச்சு. விதி ரேகை வந்து சனி மேட்ல இருந்து ஆரம்பிச்சு, விதி ரேகை சனி மேட்டா சந்திர மேட்ல இருந்து ஆரம்பிச்சு சனி மேட்டுக்கு போகுது. அப்ப நல்ல ஒரு சந்திரன் வந்து யாரு, ஒரு இடத்துல நிக்க மாட்டார். அவரை அங்க பக்கமும் சுறுசுறுப்பா அலையக்கூடிய நபர். ஒரு ராசியில ஒரு கட்டத்துல 2.25 நாள் தான் இருப்பார், அடுத்த ராசிக்கு போயிடுவார். அந்த மாதிரி இந்த சந்திரன் மேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க. அங்க கொஞ்ச நாள் வேலை பார்ப்பாங்க, அது பிடிக்காம அடுத்த போகுது. இது மாதிரி தாவி வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி, சந்திரன் ஒரு பெண் இல்லையா, அந்த மேட்ல இருந்து விதி ரேகை வேலை ரேகை போகும்போது மனைவியினால் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. மனைவியினால் செல்வம் சொத்து ஏதாவது ஒண்ணு வரும். கண்டிப்பா மனைவியால் வருமானம் வரத்துக்கு, படித்து வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம விதி ரேகை பத்தி தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் சூரிய ரேகை. சூரிய ரேகை வந்து இந்த 52 வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுக்கிர வளையத்திலிருந்து மேல சூரிய ரேகை போகுது. சூரிய ரேகையினுடைய ஒரு செயல்பாடு என்னன்னா 52 வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புகழோடு செல்வம் 52 வயசுல அவருக்கு கண்டிப்பாக நிகழும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆரோக்கிய ரேகை வந்துருவோம். ஆரோக்கிய ரேகை வந்து ஆயில் ரேகையை வெட்டி, அதாவது 75 வயசுல ஆயில் ரேகையை வெட்டுது. வெட்டி ஆரோக்கிய ரேகை போயிட்டு நேரா புதன் மேடு நோக்கி போகுது, புத்தி ரேகையும் போய் வெட்டுது. இப்படி இருக்கும்போது இந்த ஆரோக்கிய ரேகையோட பலன் என்னன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செரிமான பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருடைய கையை பொறுத்தளவு இவருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஏன்னா சுக்கிரவளையம் இருக்கு இல்லையா, சுக்கிரவளையம் இருக்கும்போது ஆசையினால் அந்த விந்து அந்த இதெல்லாம் வெளியே ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆசையினால் ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கம் இருக்கும்போது அந்த கையை பார்த்த உடனே ஒரு மாதிரி இருக்கு. நான் உங்களுக்கு போடுறேன், முன்னாடி போடுறேன். அந்த கையை சாதாரணமான ஒரு கை தான், ஆனால் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு உயரப் போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து 39 வயசுல வந்திருக்காரு. 52 வயசுக்கு மேல நல்ல கொடி கட்டி பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆரோக்கிய ரேகை, அந்த புதன் ரேகை வந்ததுன்னா வியாதி இருக்கும், ஆனால் செல்வ நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுங்க. வியாதி ஆரோக்கிய ரேகை வந்தாவே வியாதி உங்களுக்கு உடம்புல இருக்கு, அவருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை பார்த்துக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம விதி ரேகையில இங்க பாருங்க, ஒரு மச்ச குறி இருக்கு. விதி ரேகையில ஒரு மச்சம் இங்க பாருங்க, இது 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 இப்படி இது ஒரு மச்ச குறியா இருக்கு, ஒரு மீன் குறி மாதிரி இருக்கு. மச்சம்னா மீன் தான். அந்த மீன் குறி கையில் காணப்பட்டால் அதற்கு பலன் என்னன்னா, அதாவது அர்ஜுனன், ராஜா அர்ஜுனன் கதையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து மிகப்பெரிய வில்லாளி, வீரன், வீரியம், தைரியம், வீரியம், போராடி வாழ்வில் வெற்றி. கண்டிப்பாக இவர் எப்ப வெற்றி அடைவார்? சூரிய ரேகை வரும் வயதில் கண்டிப்பாக போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு மனநிலை சரியில்லை, வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் அவர் போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு மச்சரேகை மூலமாக. அதுக்கப்புறம் சதுரம் இருக்கு. குருமேட்டில் சதுரம் இருந்தால் மிகப்பெரிய தொழிலதிபராக, பணம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக, ஒரு செல்வந்தராக, அதாவது இன்னும் சொல்ற தொழிலதிபராக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அவருக்கு 2-3 தொழில், 52 வயசுக்கு மேல 2-3 தொழில் மூலமாக வருமானம் வருவதற்கு இப்பயே ஒரு வேலை ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து அந்த குருமேட்டில் சதுரம் இருந்தால் தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் முக்கோணம். முக்கோணம் வந்து புத்தி ரேகை, ஆயில் ரேகை, ஆரோக்கிய ரேகை. இது ஒரு பெரிய முக்கோணம், சரிங்களா? ஒரு முக்கோணம் இது. ரெண்டாவது முக்கோணம் புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, விதி ரேகை. இது ஒரு முக்கோணம். அப்ப இங்க ரெண்டு பெரிய முக்கோணம் இருக்கு. மிகச்சிறந்த தொழிலதிபர்களுக்கு, உயர்ந்த உலக புகழ் படைத்தவர்களுக்கு இந்த முக்கோணம் அமைவதற்கு வாய்ப்புண்டு. இது சாதாரணமா எல்லா கையிலையும் அமையாது. இது ஒரு பிளஸ் பாயிண்ட் அவருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு. சனிமேட்ல ஒரு முக்கோணம். இவர் நன்றாக படித்து ஆராய்ச்சி துறையில் சனிமேட்ல முக்கோணம் இருந்தால் ஆராய்ச்சியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 52 வயசுக்கு மேல ஒரு புத்தகம் எழுதும் அளவுக்கு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக இப்பொழுது அவர் படித்து நல்ல ஒரு பிரமாதமா இருக்காரு. ஆனாலும் காமத்தை அடக்குவது கொஞ்சம் சிரமமா இருக்கு, அடக்கி நல்லபடியா இருக்காரு. அதே மாதிரி வியாதியும் உடம்புல இருக்கு, மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர் நன்றாக படித்து ஒரு நல்ல மிகப்பெரிய பட்டதாரி, மிகப்பெரிய நபராக இருக்கிறார். ஆனால் இன்னும் திருமணம் ஆகவில்லை. அவருடைய லைஃப்ல 25 வயசுல ஒரு திருமணம் வரைக்கும் வந்து நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரேகை தார ரேகையை பார்த்தோம்னா 40 to 42 கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். குழந்தைகளையும் இருக்கு, 2 குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் நல்லா நடக்கும். 42ல திருமணம் நடக்கும். 52 வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு. அப்பதான் வந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. 52 வயசுக்கு மேல உலக புகழ் அடைய வாய்ப்பு உண்டு. புத்தகம் எழுதுவார், ஆராய்ச்சி செய்து புத்தகம் எழுதக்கூடிய சனிமேட்டில் முக்கோணம் ஆராய்ச்சி எழுதி ஆராய்ச்சி செய்து புத்தகம் எழுதுவார். அதாவது குருமேட்டில் சதுரம் மிகப்பெரிய தொழிலதிபராக வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு மச்ச ரேகை போராடி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. பெரிய முக்கோணம், இதுல இன்னும் ஒரு முக்கோணம். இந்த முக்கோணம் உலக தொழிலதிபர்களுக்கு வாக்கு பொலிதம் வரத்துக்கு கூட வாய்ப்பு. ஏதாவது சொன்னாக்கா நடந்து போயிடும்.
இந்த புத்தி ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது மூணு சேர்ந்தா அதாவது மிகப்பெரிய அமைப்பு. அவர்கள் சொன்னால் வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்புண்டு, நடந்துவிடும். அதாவது பொருள் செல்வம் நல்ல நிலையில வரும், மிகப்பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு பெரிய முக்கோணம். இது மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர்களுக்கு, ஒரு உலக புகழடையக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இருக்கிறது வாய்ப்பு தானே. கையை சாதாரணமாக பார்த்தோம்னா சாதாரணமாக இருக்கு. ரெண்டு கையையும் பார்க்கணும், லெஃப்ட் ரைட்டு ரெண்டையும் பார்க்கணும். இது ஓரளவு ஒத்து இருக்கு. இருந்தாலும் ரைட் ஹேண்டு தான் நமக்கு நிகழ்ச்சிக்கு அதிகமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை நல்லா இருக்கு, அதாவது சுக்கிரமேடு நல்லா இருக்கு, வாழ்வில் சிறப்பாக இருப்பார். ஆயில்ல எந்த விதமான கண்டமும் கிடையாது. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு, மனம் பாதிக்கப்பட்டது. இறுதி ரேகை சூரிய மேட்டோட நின்று போச்சு. அங்க சுக்கிர வளையம் இருக்கு. ஆசை அடக்க முடியாத அளவுக்கு ஆசை அதிகமாக இருந்தது. ஆசையினால் ஒரு திருமணம் 25 வயசுல திருமணம் நின்று போனது. அதுக்கப்புறம் சனிமேட்டில் ஒரு முக்கோணம் அந்த இருதய ரேகை சுக்கிர வளையத்திலேயே ஆராய்ச்சி தத்துவம் நிறைந்தவராக இருக்கிறார், படித்த பண்பாளராக இருக்கிறார். ஆராய்ச்சி துறை இதுல வந்து துண்டு படமா இருக்கிறனால ஆராய்ச்சி துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிர வளையம் இருந்தாலே கெட்டவர் கிடையாது, கெடுதல் கிடையாது. ஆனா ஆசை இருக்கும். இருந்தாலும் இந்த ஆராய்ச்சி பண்ணி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, நூல் வெளியிடுறது, புதுசாக கண்டுபிடிக்கிறது. இந்த ஆராய்ச்சியாளர்கள் கையில் இந்த சுக்கிர வளையம் காணப்படுகிறது. அது இல்லாமல் அதுல ஒரு முக்கோணம் இருக்கு, கண்டிப்பாக நூல் வெளியிடுவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சதுரம் இருக்கு, மிகப்பெரிய தொழிலதிபராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வருவாரு? இவர் கையில மச்சரேகை இருக்கு, இவருக்கு வீரம், வீரியம், விவேகம் நிறைய இருக்கு. மேடுகள் சாதாரணமா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் மேடு நல்லா இருக்கு, மிச்ச மேடெல்லாம் சமமா இருக்கு. கை வந்து நல்ல ஒரு ஒல்லியா தான் இருக்கு. இருந்தாலும் இவர் வாழ்வில் உலக புகழ் அடைந்தே தீருவார். அதற்கு சூரிய ரேகை, அதாவது விதி ரேகையில வந்து அவருக்கு ஒரு மச்சரேகை இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம காணணும். அதாவது மச்சம் இருக்கு, சதுரம் இருக்கு, முக்கோணம் இருக்கு, சுக்கிர வளையம் இருக்கு. சுக்கிர வளையம் உடைபடாமல் இருந்து அதுல ஒரு முக்கோணம் இருக்கு. ஆராய்ச்சி துறையில் வெற்றி இருந்தாலும் அவருக்கு காம எண்ணம் லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் அந்த காம எண்ணம் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அது சரியாயிரும். திருமணம் ஆகி ஒரு கணவனும் மனைவியும் இல்லற இன்பம் காணும் பொழுது அந்த ஒரு இதெல்லாமே தீர்ந்து போயிடும், நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு அதை என்ன பண்ணணும்னா ஒரு மெடிடேஷன் பண்ணி ஒரு தெய்வ பக்தியோட ஒரு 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 தெய்வ சிலையை போய் பார்த்துட்டு இருந்தோம்னா கொஞ்ச நாள் அந்த மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ அவருக்கு 39 வயசு ஆயிடுச்சு. சின்ன வயசுல ரொம்ப ஆசை நிறைய இருந்திருக்கும். வயசாக வயசாக பக்குவம் நிறைய வந்துடும். படிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நல்ல ஒரு பெரிய புகழ் பெறணும்னு அவர் நினைக்கிறாரு. அவருடைய கையை ஆராய்ந்து பார்த்ததில் உலக அளவில் செல்வந்தராக, உலக அளவில் புகழ் படைத்தவராக, உலக அளவில் வெற்றியாளராக திகழ்வதற்கு கைரேகை அமைப்பு உள்ளது. இப்படிதான் நம்ம ஈஸியா பார்க்கணும். நீங்கள் உங்கள் கையை பாருங்கள். உங்க கையை சாதாரணமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல ஏதாவது ஆயில் ரேகை நல்லா இருக்கா பாருங்க, புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பாருங்க, இருதய ரேகையை பாருங்க, அதிர்ஷ்ட குறிகள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. சூரிய ரேகை வரும் வயதில் இன்னும் சொல்ல போனா இவருக்கு வந்து பாருங்க, ஆயில் ரேகையில இருந்து ஒரு மேல இருக்கக்கூடிய கிளையும் வருது. அந்த கிளை வந்து நேரா விதி ரேகையில போய் கலக்குது. அப்படிங்கும்போது மிக சிறந்த அமைப்பு, ஒரு பர்மனண்டான உத்தியோகம், வருமானம். அதாவது குறைஞ்சது ஒரு 40 வயசுல ஒரு பர்மனண்டான வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நல்ல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதாவது நிரந்தர வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நம்ம கையை பார்த்த உடனே நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஆயில் ரேகையில மேல எழும்பக்கூடிய கிளை அது வந்து மச்ச ரேகையா இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் நல்லா இருக்கு. உலக புகழ் அடைந்தே தீருவார். கண்டிப்பாக வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறினோம். மனசையும் பார்த்துக்கணும், உடம்பையும் பார்த்துக்கணும். மிச்சப்படி அவர் முயற்சி செய்தால் வாழ்வில் கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு, ரேகை அமைப்பு இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.